பிரதமர் மோடி அரசுக்கு எதிராக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்த போராட்டத்திற்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும், குறிப்பாக பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் அடுத்தடுத்து ஆதரவு கரத்தை நீட்டத் தொடங்கியிருக்கிறார்கள். திமுக சார்பில் முதலமைச்சருடைய தூதராக doctor P T R Palanivel Thiagarajan அவர்கள் கேரளாவுக்கு அனுப்பப்பட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய நான்கு முக்கியமான கட்சிகளும் ஆதரவை நல்கியிருக்கிறார்கள். திமுக இங்கிருந்து கிளம்புவதற்கு முன்பாகவே பஞ்சாபில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய ஆதரவை, அங்க இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான கட்சிகள் பாஜகவை தவிர அத்தனை பேரும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நாங்கள் இதை ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாடு பற்ற வைத்த நெருப்பு அப்படிங்கிறது, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கிற தலைப்பில் பற்ற வைத்த நெருப்பு என்பது இப்போது மாநிலங்கள் போராடும் மாநிலங்கள் வெல்லும் மாநில உரிமையை மீட்போம் என இந்தியா முழுக்க பரவ தொடங்கி இருக்கிறது. தென்னிந்தியா முழுக்க கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பஞ்சாபும் அதே போல நார்த் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களுக்கு திமுகவினுடைய குழு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளுடைய குழுவாக மாற இருக்கிறதா என்கிற விஷயங்கள் இருக்கிறது. என்ன நடந்தது கேரளாவில்? குறிப்பாக doctor P T R Palanivel Thiagarajan அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய தூதராக போன போது அங்கே நடந்த விஷயங்கள், பஞ்சாபில் எழுந்திருக்கக்கூடிய குரல், மோடி அரசை நாங்கள் இதற்கு மேல் ஒரு அடி கூட எடுத்து செயல்பட விடமாட்டோம் என்கிற அறைகூவல்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை முன்னெடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மாநிலங்களினுடைய எண்ணிக்கை எம்பி சீட்ஸ் பறிக்கப்பட போகிறது. ரொம்ப குறிப்பாக தென்னிந்தியா அப்படிங்கிறதுலையும் பல மாநிலங்கள், அது நீங்கள் வடகிழக்காகட்டும், இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் சீட்டு கம்மியாக இருக்கோ இவங்களுக்கெல்லாம் இன்னும் கம்மியாக போகுது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்தார். பல மாநிலங்களுக்கும் ஏற்கனவே கர்நாடகாவுக்கு போயாச்சு, ஆந்திரா போயாச்சு, தெலுங்கானா போயாச்சு, இப்படி எல்லாருடையும் சந்தித்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு கேரளாவுக்கு doctor P T R Palanivel Thiagarajan மற்றும் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகிய இரண்டு பேர் தமிழ்நாடு அரசின் சார்பில் போயிருக்கிறார்கள். கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களில் தொடங்கி அத்தனை பேரையும் அங்கு சந்தித்திருக்கிறார்கள். முதல்ல பிடிஆர் அவர்களுடைய ட்வீட்டை நம்ம பார்த்துடலாம். On behalf of the honourable chief minister Thiru M K Stalin, I along with honourable M P South Chennai doctor Thamizhachi Thangapandian met Honorable Kerala Chief Minister Thiru Pinarayi Vijayan அவர்கள் in Thiruvananthapuram today. We extend our Chief Minister's invitation to uh, uh, Joint Action Committee to be held in Chennai on March twenty-second, twenty twenty-five to collectively oppose the unfair delimitation exercise, a deniable assault on federalism and the rightful representation of our states அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுகிறார். நேரடியாக மாநிலங்களினுடைய கூட்டாட்சி தத்துவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் என்பதை தாண்டி மாநிலங்களுடைய சரியான சமத்துவமான உரிமை அதிகாரம் இருக்கு இல்லையா, இதை பறிக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிறத ஒருங்கிணைந்து எதிர்க்கணும் அப்படின்னுட்டு முதலமைச்சரின் சார்பாக நான் பினராயி விஜயன் அவர்களிடம் சொன்னேன். கேரளா சீஃப் மினிஸ்டர் நாங்கள் தமிழ்நாட்டோட இதில் முழுமையாக துணை இருப்போம் என்று எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார் என்று doctor P T R Palanivel Thiagarajan அவர்கள் கேரளாவினுடைய சப்போர்ட் கம்ப்ளீட்டாக இருக்கும்னு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு சீஃப் மினிஸ்டர் ஒரு தன்னுடைய விஷயத்தை சொல்லியிருக்கார் அப்படின்னும் குறிப்பிட்டுட்டு, and assured his full support in our values and safeguard the rights of our people அப்படிங்கிற விஷயத்தை collective fight to uphold democratic values, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சண்டை இந்த தொடங்கி வச்சது திமுக, இதற்கு மேலே இது மாநிலங்களுடைய சண்டையாக நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை செய்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் என்பதாக டாக்டர் பிடிஆர் அவர்கள் அவங்க முதலமைச்சரை சந்தித்த அந்த புகைப்படத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெறுமனே முதலமைச்சர் சந்திப்பு அப்படிங்கிறதோட நிற்காம அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் பாஜக மட்டும்தான் சந்திப்பை ஏற்கலையா அல்லது அப்பாயின்மெண்ட் கொடுக்க தயங்கிட்டாங்களாங்கிற கேள்வி இருக்கு. பிடிஆர் அவர்களுடைய அடுத்த ட்வீட்டை பார்ப்போம். இதில் யார் யாரெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிபிஐயினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, அதாவது அங்கே இருக்கக்கூடிய நான்கு கட்சிகள், Communist Party of India, Marxist Communist கட்சி, காங்கிரஸ், கேரளாவினுடைய காங்கிரஸ், அதே போல இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய நான்கு கட்சிகளுடைய தலைவர்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அது தொடர்பான ட்வீட்டையும் அவர் போடுறாரு. இது வந்து வெளிப்படையான கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான தாக்குதல் அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிட்டுட்டு இவங்க அத்தனை பேருமே, அதாவது கேரளாவில் பாஜக இப்போ கஷ்டப்பட்டு ஒரு எம்பி சீட் ஜெயிச்சிருக்கு, மற்ற அனைத்து கட்சிகளும் பிரதான கட்சிகள் நான்கு பேரும் நிச்சயமாக நாங்கள் பங்கேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறது. அந்த நான்கு தலைவர்களை சந்தித்த புகைப்படங்களையும் கூட டாக்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து இன்னொரு சைடாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம போன ஸ்டேட்ஸ். உதாரணத்துக்கு திரு சித்தராமையா அவர்கள் எங்களுடைய அரசின் சார்பில் திரு டி கே சிவகுமார் அவர்கள் பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ரெண்டு கட்சிகள் அப்படின்னா பாஜக ஆலிஸாக இருக்கக்கூடிய பாஜக தான் ஒன்று, இன்னொன்று ஹெச்டி குமாரசாமி தேவகவுடா அவர்களுடைய மதச்சார்பற்ற ஜனதா தளம். இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு வரமாட்டாங்க, ஏன்னா மத்திய கேபினட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இதை தவிர கர்நாடகாவிலேருந்து ஆளுங்கட்சி அரசே பங்கேற்கிறதுங்கிறத பார்க்குறோம். தெலுங்கானால ரெண்டு பேருமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே தன்னுடைய சப்போர்ட்டை நல்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு அங்கே ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய திரு கே டி ராமாராவ் அவர்கள், அவர்களை சந்தித்த புகைப்படம் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் திரு கே நேரு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் திரு என் ஆர் இளங்கோ ஆகிய ரெண்டு பேரும் சந்தித்த அந்த புகைப்படத்தையும் கூட பார்க்க முடிஞ்சது. பிஆர்எஸ் ரொம்ப தெளிவாக இதில் இருக்கிறது. த தென்னிந்தியா குறிப்பாக தெலங்கானாவினுடைய உரிமையை நாங்கள் மீட்போம், அதை சண்டை செய்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்களும் வராங்க. ஆக்சுவலாக தெலுங்கானா ஒரு படி மேலே போச்சு. இதே கே டி ராமாராவ் தான் கடந்த காலத்தில் ரொம்ப கலோக்கியலாக ஒரு விஷயம் சொன்னார். வேணும்னா இந்த எம்பி இன்னைக்கு கூட்டணும்னா கூட்டலாம், நாங்கள் ரெடி. எப்படி கூட்டலாம் அப்படின்னா யார் யார் எவ்வளோ வரி கொடுக்குறாங்களோ, எவ்வளோ இந்த நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சீட்டை கூட்டுவோமா அப்படின்னு போகிற போக்கில் கேட்டார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்லாம் அதை கேட்டால் என்ன ஆவாங்க, பிரதமர் மோடியில் தொடங்கி அத்தனை பேரும் அதிர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்படியெல்லாம் கேட்டால் அவங்க என்ன பாஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஸோ இது தென்னிந்தியாவினுடைய குரலாக அந்த இடத்துல கலெக்டிவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அடுத்த விவாதம் டிபேட் அப்படிங்கிறத பற்ற வச்சிருக்காங்க. நம்ம பார்க்கணும். தென்னிந்தியா கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. ஒரிஷா, இந்த பக்கம் ஆந்திரா, தெலுங்கானா, நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு போயிட்டோமா. இதற்கு அடுத்தது தென்னிந்தியாவை தாண்டி நகரணும் அப்படின்னும் போது அங்கே பஞ்சாப் இருக்கிறார்கள். வெஸ்ட் பெங்காலுக்குமே கூட ஒரு சில லாஸ் இருக்கும். இன்றைய தேதியில் மூன்றாவது பெரிய மாநிலம் எம்பி எண்ணிக்கையில் அப்படின்னா அது வெஸ்ட் பெங்கால் தான். கடந்த காலத்தில் ஒருங்கிணைந்த ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒருங்கிணைந்த போது ஒரு பெரிய இதாக இருந்தால் இப்போ அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க. ஏன்னா முதல்ல உத்தரப்பிரதேசம் எண்பது, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு, மூன்றாவதாக வெஸ்ட் பெங்கால். ஆனால் பாப்புலேஷன் சார்ந்த விஷயங்களிலும் மற்ற விஷயங்களிலும் வெஸ்ட் பெங்காலுக்குமே கூட கொஞ்சம் அடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேக்டர்ஸை எடுத்தா என்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இதற்கு முன்பாக இருந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்ஸும் சரி, டிஎம்சிஸும் சரி, அதில் ஓரளவுக்கு அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிற விஷயங்கள்ல வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது அது குறித்த ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. எழுபத்தொன்று டேட்டு படி வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்க பாப்புலேஷன் அது சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் அங்கே கம்யூனிஸ்டுகள் சிபிஐஎம் ஆட்சியில் இருந்திருக்குங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அவங்க சில விஷயங்கள் எல்லாம் உரையாடல்களை நிகழ்த்தி சில இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ணிட்டாங்கன்றதுனால வெஸ்ட் பெங்காலுக்குமே சீட் லாஸ் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் பஞ்சாபுக்கு போகணும். மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி அவர்களை சந்திக்க வேண்டிய அந்த விஷயங்கள் இருக்கிறது. நார்த் ஈஸ்ட்டுக்கு டிஎம்கே ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்ற தலைவர், திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் பேசும் பொழுது அவங்க குறிப்பிடுறாங்க, நார்த் ஈஸ்ட்டுக்கும் நாங்கள் பயணிக்க போகிறோம். அது அஸ்ஸாம் ஆகட்டும், அந்த செவன் சிஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, இப்படியான விஷயங்கள், சிக்கிம், இப்படி அங்கெல்லாம் போயிட்டு, ஏன்னா அங்கே இருக்கிறதே ஒன்று ரெண்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இது போக இமாச்சல பிரதேசத்துக்கு மொத்தமாக இருக்கிறதே நாலு சீட்டு தான், ஜார்க்கண்டுக்கு ஒன்பது சீட்டுகள் தான். இப்போ இங்கெல்லாம் இவங்க பயணப்படணும். ஏன்னா இப்போ ஜார்க்கண்டுக்குங்கிறது ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்பது சீட்டுகள் தான் இருக்குது. அப்போ அப்படின்னா அது இன்னும் கூட இம்ப்ரூவைஸ் பண்ணும்போது அடி வாங்குங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ப்ரொபோஷனலாக அது வருமா, பீகார்லேருந்து பிரிக்கப்பட்டது தான் அப்படின்னாலும் கூட என்கிற இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகளாக தொக்கி நிற்கிறது. இதில் என்னன்னா, இங்கிருந்து தென்னிந்தியா புறப்பட்டு தென்னிந்தியாவிலிருந்து கட்சிகள் டிஎம்கே ஒருங்கிணைப்பாளர்கள் போவதற்கு முன்பாகவே ரெண்டு கட்சிகள், கிட்டத்தட்ட மூன்று பிரதான கட்சிகள் பஞ்சாபிலிருந்து நாங்கள் இதற்கு ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னுட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ரீச் ஆகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணல, நாங்களே எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போ மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, A A P opposes population based delimitation exercise அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் சிங் மாணவர்களுடைய புகைப்படம் அங்கே இருக்குது. ஆம் ஆத்மி கட்சி வெளிப்படையாக எதிர்ப்பதாக, ஆம் ஆத்மி தமிழ்நாட்டிலிருந்து டிஎம்கேவோடு சேர்ந்து அவங்களும் நாங்கள் இணைந்து எதிர்க்க போகிறோம் அப்படின்னுட்டு ஆம் ஆத்மியினுடைய எம்பி அனந்தபூர் சாஹிப் அப்படின்னுங்கிற தொகுதியினுடைய எம்பி மல்விந்தர் சிங் கங் அப்படிங்கிறவர் தான் முதல்ல அதை வந்து பிரேக் பண்ணுறாரு. மீடியாக்களுக்கே அவர் குறிப்பிடுகிறார், பாப்புலேஷன் அப்படிங்கிற சோல் கிரைட்டீரியா வைக்கும்போது பஞ்சாப் பாதிக்கப்படும், பஞ்சாப் மாநிலத்தினுடைய உரிமைகளை மீட்க, பஞ்சாப் மாநிலத்தினுடைய உரிமைக்காக ஆம் ஆத்மி இங்கே ஆளக்கூடிய ஆளுங்கட்சியான நாங்கள் மிக நிச்சயமாக இதை எதிர்க்க போகிறோம், எங்கள் கட்சியினுடைய அரசினுடைய கொள்கையாகவே இதை நாங்கள் இந்த எதிர்ப்பை முன்னிலைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. கனிமொழி அவர்கள் இப்போ பஞ்சாப் முதலமைச்சரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் மேபி நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த இது கூட ஃபிக்ஸ் ஆகி இன்று இன்று அல்லது நாளை அப்படிங்கிற இடத்துல அந்த சந்திப்பு என்பது நிகழப்போகிறது. ஏன்னா டெல்லியில் தான் அவங்க இருக்காங்க. பார்லிமெண்ட் செஷன் அப்படின்னும் போது ஒரு சீஃப் மினிஸ்டரை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிட முடியும். இல்லை அது அதுக்கான அந்த டெலிகேஷன்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக தான் இருக்கும் அதுக்கான மேல்மட்டத்தில். ஸோ அவருடைய ப்ரோக்ராம்ஸை பார்த்துட்டு கிடச்சிது அப்படின்னா பஞ்சாபினுடைய ஆளுங்கட்சி வந்துருச்சு. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பஞ்சாபினுடைய எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கே சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் இன்னைக்கு எதிர்கட்சி. அங்கிருந்து உடனடியாக குரல் வருகிறது. நம்ம பார்க்குறோம், ட்ரைபியூனில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, Delimitation threat to Punjab's existence Pratap Singh Bajwa அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரதாப் சிங் பாஜ்வா தான் அங்கே எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பஞ்சாபில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய லீடர்ஸ், தலைவர்கள் கூட்டம், எம்எல்ஏக்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. அந்த கூட்டத்தில் அவங்க பேசிட்டு இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி நேற்று முன்தினம், அதாவது வியாழக்கிழமை அவங்க இதுக்கான கண்டனத்தை காங்கிரஸ் என்கிற கட்சி, பஞ்சாப் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய பஞ்சாப் மாநில விங்கு வெளிப்படையாகவே கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு அதாவது மாநிலத்தையுமே நம்ம மாநிலம் இருக்கா இல்லையாங்கிற நிலைக்கு இந்த மாநிலத்தை உரிமையை அவங்க ஒழிக்க போகிறாங்க என்கிற கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் ஒரு மீட்டிங்காக போயிட்டு அதுக்கு பிறகு கூட்டத்திலிருந்து இந்த விஷயம் வந்திருக்கிறது. இப்போ சமீபத்தில் இடி ரைட்ஸ் அப்படிங்கிறது போச்சு. இடி ரைட்ஸை பொலிட்டிக்கல் டெரரிசம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அரசியல் ரீதியிலான தீவிரவாதம், அரசியல் ரீதியிலாக வேட்டையாடுகிற ஒரு தீவிரவாதமாகத்தான் இன்றைக்கு பாஜக இருக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. So leader of opposition Pratap Singh Bajwa தான் நாங்கள் கமிட்டி அமைக்க போகிறோம், காங்கிரஸ் ஒரு கமிட்டி அமைத்து அதில் கமிட்டி ஆலோசித்து டீலிமிட்டேஷன் சார்ந்த விஷயங்களில் எது பஞ்சாப் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட போகிறது என்பதற்கு உடனடியாக ஒரு குழு அமைத்து நாங்கள் எங்களுடைய அப்சர்வேஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இதை வந்து பேன் இண்டியா லெவல் நகர்த்துறதுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு வராங்க. அது போக மற்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ முதலமைச்சரின் சார்பில் முதலமைச்சருடைய குரலாக ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதியாக எம்பி வெளியில் வந்து டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ப்ராப்ளத்தை ஆம் ஆத்மி எதிர்க்கிறதுன்னுட்டாரு. எதிர்கட்சி தலைவர், சட்டமன்ற எதிர்கட்சி குழு தலைவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சொல்லிட்டார். இதற்கிடையில் நமக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, மூன்றாவது பெரிய கட்சியாகிய பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் காலம் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப காலம் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் வரைக்கும் பாஜகவோடு கூட்டணியில் இருந்த ஷிரோன்மணி அகாலிதள் அவர்களும் கூட இந்த டீலிமிட்டேஷனை எதிர்த்திருக்கிறார்கள். இது பஞ்சாபுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அதில் ரொம்ப முக்கியமானது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டக்கூடிய கூட்டத்திற்கு நாங்கள் கலந்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதையே அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதை ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்ப்போம். Akali Dal to attend anti delimitation meet in Chennai. S A D Shiromani அகாலிதளத்தினுடைய தலைவர்கள் ஒருவரான தல்ஜித் சிங் சீமா அவர்கள், அதே போல் பார்ட்டியினுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட் பல்விந்தர் புந்தர் இவங்க ரெண்டு பேருமே எங்கள் கட்சியின் சார்பில் போக போகிறது யாருன்னே அவங்க அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, அகாலிதள் இதில் பல முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. பாஜகவோட கூட்டணியிலிருந்து அவங்க ஏன் வெளியில் வந்தாங்கன்னா, மூன்று வேளாண்மை சட்டம் அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாதுன்னு அமைச்சராக, என்ன அமைச்சரா, வேளாண்மை அமைச்சராகவே அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த சிரோன்மணி அகாலிதளத்தினுடைய எம்பி அவங்க ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வராங்க, கூட்டணியை விட்டு வெளியேறி மொத்தமாக வெளியில வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த சிரோன்மணி அகாலிதளம் இன்றைக்கு பேசுகிறது. இதே எஸ்ஏடி திரும்ப பேசுகிறாங்க, டீலிமிட்டேஷன் சார்ந்து பேசுகிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க சமீபத்தில், சமீபத்தில்னா போன எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, பாஜகவை நீங்கள் சாதாரணமாக நம்ம அக்செப்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவங்க முஸ்லீம்ஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா இதை ஒரு ஒர்க் பேட்டர்னாக வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்கள வந்து ஒட்டுமொத்தமாக பிரதிநிதித்துவத்தை ஒழிச்சு ஒடுக்கிட்ட பிறகு அவங்களுடைய அடுத்த டார்கெட் சீக்கியர்களாகத்தான் இருக்கும்னு அவ்வளவு ஆண்டு காலம் ஆட்சியில் அதிகாரத்தில் வெற்றி தோல்வி எல்லாத்துலேயும் கூடவே பயணித்த சிரோன்மணி அகாலிதளம் சொல்லுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த ஒர்க் பேட்டர்னை தெரிஞ்சவங்க அப்படின்னும் பொழுது அவங்க எந்த எல்லைக்கு போவாங்கங்கிறதெல்லாம் ப்ராப்பராக கிரகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி உள்ளே வந்து உட்காருதுங்கிறது உள்ளபடியே வரவேற்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ இந்த முறை இந்த இடத்துல நம்ம அப்படியே ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா, பாஜக எங்கெல்லாம் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக இருக்கிறதோ அந்த மாநிலங்களை தவிர சோஃபார் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு பேருமே உள்ள இருக்காங்க. இந்த விஷயத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே. நீங்கள் கர்நாடகாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பிஜேபி, ஸோ அதை அந்த ஸ்டேட்டை நம்ம இது பண்ணிக்கலாம். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆலியாக இருக்கார். அவங்க கட்சியினுடைய மாநில தலைவர் இன்விடேஷனை வாங்கிக்கிட்டாரே தவிர வருவாங்களா அப்படிங்கிறது தொங்கல்ல தான் இருக்குது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய விஷயம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடிக்கு இப்போதைக்கு பணம் இல்லை கவர்மெண்ட்டுக்கிட்ட, அதனால் நாங்கள் பாண்டாக கொடுக்குறோம். அது ச ரிட்டையர் ஆனவங்களுக்கான பென்ஷன் ஆகட்டும், இல்லை பல்வேறு திட்டங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய காசு ஒன்பதாயிரம் கோடிக்கு பணம் இல்லாதனால பாண்டாக போடக்கூடிய சூழல் இன்றைக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடியில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. சம்பளம் போடுறதுக்கு காசு இல்லாத லெவலுக்கு போனதுனால இந்த சூழலில் பிஜேபிக்கு எதிராக ஒரு துரும்பையும் கூட அவர் கிள்ளி போடுவதற்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. பட் ஜெகன்மோகன் ரெட்டி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் கர்நாடகாவை இதையும் கழிச்சிங்க அப்படின்னா தமிழ்நாடு, இங்கே தெலங்கானா எடுத்தால் ரெண்டு பேருமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ப கேரளாவில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி, பஞ்சாபில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற இடத்திற்கு இது போக மற்ற மாநிலங்களில் ஆளுங்கட்சி பிஜேபியாக இல்லை எதிர்கட்சி பிஜேபின்னா ஆளுங்கட்சியாகவே வருவதற்கான ஸ்பேஸ் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒருங்கிணைந்த கலெக்டிவ் அப்படிங்கிறத தாண்டி இந்த ஜேஏசி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது அப்படின்னா ஒரு கன்சென்சஸ், ஒரு உரையாடல் நிகழ்த்தி சில குறைந்தபட்ச செயல் திட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு இங்கே ஒரு ஒன்பது, அங்கே ஒரு நாலு, ஒரு பதிமூணு நாள். அதில் சனி ஞாயிறு அப்படின்லாம் நீங்கள் கழிச்சிங்கன்னா கூட ஒரு ஒரு எட்டு நாள் வரைக்கும் நாடாளுமன்றத்தில் இவர்கள் ஒருங்கிணைந்து ஒரே அணியில் செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. உங்களுக்கு இங்கே கேரளாவில் நாலு கட்சி, அங்கிட்டு மூணு ஏழு, இங்கே தமிழ்நாட்டில் ஒன்பது, இப்போ அங்கே பன்னெண்டு பதினாலு, ஒரு பதினஞ்சு கட்சிகள் ஒருங்கிணைந்து இது போக ஃபண்டு சார்ந்த விஷயங்கள் இல்லை மற்ற விஷயங்களில் நீங்கள் ப்ராப்பராக உரையாடல் நிகழ்ச்சிங்கன்னா மம்தா பானர்ஜி போன்றவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வரலான்னா ஒரு பதினஞ்சு பதினெட்டு கட்சியினுடைய எம்பிக்கள் ஒருங்கிணைந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள அடுத்த எட்டு நாள் அவங்க எப்படி செயல்பட போகிறாங்கிறது தான் மோடி அரசுக்கான மிகப்பெரிய அடுத்த பிரச்சனையாக மாறப்போகிறதா என்கிற ஒரு கேள்வி தொக்கி நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது வந்து வெறும் தமிழ்நாடு தொடங்கி வைத்த போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாடு முன்னெடுக்கக்கூடிய அல்லது ஃப்ரண்ட்ல நின்று ஃப்ரண்ட் ரன்னராக போக போகிறோம். ஆனால் இது எல்லா மாநிலங்களுக்குமானது அப்படிங்கிறத நம்ம மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இது ஃபர்தராக எப்படி மூவ் ஆன் ஆகுது, அடுத்தடுத்து தலைவர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குது, இது சார்ந்த விஷயங்கள் அதன் அப்டேட்ஸுடன் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.